வணக்கம் நமது நேயர்களே. குலசேகர ஆழ்வார் அருளி செய்த ராமாயணத்தை பார்க்க போகிறோம். ஏன் குலசேகர ஆழ்வார் அப்படின்னா, ராமாயணம் அப்படின்னு அயனம் அப்படின்னாலே பயணம் அப்படின்னு ஆயிடுத்து. அது சீதாயனம் அப்படின்னு சீதாதேவியோடைய முழுக்க முழுக்க சீதாதேவி, அப்புறம் முழுக்க முழுக்க சரணாகதி, முழுக்க முழுக்க பக்தி, இப்படி பல ரசனையான விஷயங்களை கலந்து கொடுக்கறது தான் ராமாயணம். இந்த ராமாயணத்தை வால்மீகி எழுதியிருக்கார், கம்பர் எழுதியிருக்கார், துளசிதாசர் எழுதியிருக்கார். இன்னும் பல சான்றோர்கள் ராமாயணத்திற்கு அவர்களுடைய அனுபந்தத்தில் எப்படி பார்க்க முடியுமோ அந்த மாதிரிலாம் பார்த்து ராமாயணத்திற்கு பலவிதமான விளக்கங்களை கொடுத்திருக்கார். நம்ம ஆழ்வார்கள் அவர்களுடைய அந்த பாசுரத்துலேயும் ஒரு ஒரு பெருமாளையும் ஒரு ஒரு வைணவ தேசத்தையும் நம்ம சொல்லக்கூடிய அந்த 108 வைணவ தேசத்துலேயும் ஒரு ஒரு ஆழ்வார்களும் உருகி உருகி அந்த பெருமாளையும் அவர்களுடைய லயானுபாவத்தையும் நமக்கு காட்டி கொடுத்துருக்கா. இது எல்லாமே எதற்காக காட்டி கொடுத்துருக்கிறார்கள் நம்ம யோசித்து பார்த்தோம்னா, வாழ்க்கை வாழ்வதற்கான வழிமுறை, நெறிமுறை. நான் எப்போவுமே சொல்கிறது அவ்வளோதான். System, process, protocol, manners, ethic, characteristics, இதுதான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப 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 முக்கியமானது. இப்போ சிஸ்டம், ப்ராசஸ், புரோட்டோகாலை தான் வாழ்க்கை வாழ்வதற்கான வழிமுறைகள், நெறிமுறைகள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போது இந்த ராமாயணத்தில் நம்ம குலசேகர ஆழ்வார் என்ன பண்ணுறாருன்னா 10 பாசுரம் பாடியிருக்கார். அந்த 10 பாசுரமும் எப்படி இருக்கும்னா, நம்ம நாச்சியார் ஆண்டாள் அருளி செய்த பாசுரங்களைப் போல் 1 2 3 4 5 6 7 8 வரி, அதாவது 8 வரி ஒரு பாசுரம், ஒரு பாடல். இந்த மாதிரி 10 பாசுரம் அப்படின்னா ஒரு பாசுரத்துக்கு 8 வரி, 10 பாசுரத்துக்கு 800 லைன்ஸ். அந்த 800 லைன்ஸில் மொத்த ராமாயணத்தையுமே குலசேகர ஆழ்வார் நமக்கு ரொம்ப சுருக்கமாக சொல்லியிருக்கார். இந்த தடவை ராமநவமி எப்பவும் இல்லாததை விட அதிக அளவு, சொல்ல முடியாத அளவுக்கு, வர்ணிக்க முடியாத அளவுக்கு சந்தோஷமும், பூலோக வைகுந்தம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இந்த பாரத தேசம், பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய சனாதன தர்மிகள் கொண்டாடக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா பல 500 வருடங்களை கடந்து தனது பிறந்த பூமியான அயோத்தியாவில் தனக்கான இருப்பிடத்தை கொண்டு எழுதியிருக்கார். அவர் எங்கும் நிறைந்திருக்கிற பரபிரம்மம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் திருப்பியும் அர்ச்சாவதானியாக அவர் பிறந்த ஊரில் அவர் வந்து ராம்லாலாவாக, குழந்தையாக, குருவாயூரப்பனாக, கிருஷ்ணனாக, கண்ணனாக, ராம்லாலாவாக எழுந்தருளி பண்ணி இது முதல் வருடம் அவருடைய பிறந்த தினம் கொண்டாடுறோம். அது எவ்வளோ பெரிய சந்தோஷம் இல்லையா? அதாவது நம்மளுடைய பிறவி ஜென்மால நம்ம பார்க்க முடியாத, காண முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். நம்ம எல்லாரும் எவ்வளவு பெரிய புண்ணிய ஆத்மாக்கள், எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த ஒரு சின்ன நிகழ்வு வந்து நம்ம வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக, ஒரு அனுபவமாக வச்சுக்கலாம். ஏன்னா இந்த ஜென்மத்தில், இந்த பிறவியில் அந்த ஸ்ரீமன் நாராயணனோட அவதாரத்தை நம்ம திருப்பியும் கண்கொள்ளா காட்சியாக அனுபவிச்சுன்னு இருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது அது எவ்வளோ பெரிய சந்தோஷம், எவ்வளோ பெரிய ஆனந்தம். இந்த சந்தோஷத்தை வந்து ஒரு வார்த்தைகளால் சொல்ல முடியுமா, ஒரு எமோஷனலால் சொல்ல முடியுமானா கட்டாயம் முடியவே முடியாது. ஏன்னா எனக்கு வந்து அவ்வளோ பெரிய, எனக்கு பர்சனலாக என்ன எடுத்துட்டிங்கன்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷம். பெருமாளே, நான் என்ன ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும், நான் எவ்வளோ பெரிய புண்ணிய ஆத்மாவாக இருந்திருந்தா இந்த ஒரு பிறவியில் இந்த ஒரு 50 வருஷம் நான் வந்து வாழ்ந்திருக்கேன்னா இதெல்லாம் நான் நினச்சி பார்த்துருப்பேனா, இதெல்லாம் நடக்குமா, ஏன்னா அந்த மாதிரி எனக்கு எந்த விதமான இதுவுமே இல்லை. ஆனால் அந்த சாக்ஷாத் ஸ்ரீமன் நாராயணனோட அவதாரத்தை கண்கொள்ளாத காட்சியை வந்து நம்ம வந்து பார்த்தோம். அது மட்டுமா பார்த்தேன், இதோ இன்றைக்கி அவருடைய முதல் வருட பிறந்த நாள், அதையும் கண்கொள்ளா காட்சியாக நான் வந்து பார்க்குறேனே. பெருமாளே, என்ன தவம் செய்தேன், மானிடனாக பிறந்தேன், வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் பிறந்தேன், ஆச்சாரிய அனுபந்தத்தோடு பிறந்தேன், இவையெல்லாம் மீறி ராமநாமத்தோடைய அந்த ஒரு புண்ணிய பூமியில் திரும்பவும் அவர் அவதரித்து கருணை மகா கடலாக காட்சி தந்திருக்காரே, அதே பார்த்துக்கிறேனேன்னு எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஸோ அந்த ஸ்பெஷலாக இன்றைக்கி நாம் என்ன பண்ணுறோன்னா, அடுத்த 10 நாள் இந்த ராமாயணம் பெரிய ஆழ்வார் குலசேகர ஆழ்வார் செய்த ராமாயணத்தை பார்க்கலாம். இதை கட்டாயம் நான் சொல்லியே ஆகணும். இதுக்கு வந்து எனக்கு ஒரு ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருந்தது சுவாமின் டாக்டர் திருக்குடந்தை வெங்கடேசன் சுவாமி அவர்கள் நம்ம தில்லைகங்கா நகரில் வந்து இந்த ராமாயண சிறப்பு விழாவில் 2 நாள் வந்து அவர் 2 சப்ஜெக்டை வந்து எடுத்துட்டு சொல்ல வந்தார். அவரு கொடுத்த தலைப்பு தான் அந்த இன்ஸ்பிரேஷன் தான், அந்த மோட்டிவேஷன் தான். அதை வச்சுன்னு சரி நம்மளும் வந்து ட்ரை பண்ணுவோம் நம்மளோட சேனலுக்கு என்னுடைய ஸ்டைலில் அப்படின்னு சொல்கிறேன். தவறுகள் ஏதானே இருந்தால் பெரியவா எல்லாரும் மன்னிச்சுடுங்க. தவறுகளை வந்து உங்களோட கமெண்ட்டில் வந்து சொல்லி காமிங்க, கட்டாயம் நான் வந்து அதை திருத்திக்கிறேன். சரி, நம்ம இப்போ பாசுரத்துக்கு போவோம். அங்கன் நெடுமதில் புடைசூழ் அயோத்தி என்னும் அணிநகரத்து உலகனைத்தும் விளக்கும் சோதி வெண்கதிரோன் குலத்திற்கு ஓர் விளக்காய் தோன்றி விண் முழுவதும் உய்யம் கொண்ட வீரன் தன்னை செங்கன் நெடுக்கரு முகிலை ராமன் தன்னை தில்லை நகர் திருச்சித்திர கூடம் தன்னுள் எங்கள் தனி முதல்வனை எம்பெருமான் தன்னை என்றுகொலோ கண்குளிரக் காணும் நாளே.
அங்கண் நெடுமதில் புடைசூழ் அயோத்தி என்னும் அணிநகரத்து உலக அனைத்தும் விளங்கும் சோதி வெண்கதிரோன் குலத்திற்கு ஓர் விளக்காய் தோன்றி விண் முழுவதும் உய்யம் கொண்ட வீரன் தன்னை செங்கண் நெடுகரு முகிலை ராமன் தன்னை தில்லை நகர் திருச்சித்திரம் கூடம் தன்னுள் எங்கள் தனி முதல்வனை எம்பெருமான் தன்னை என்று கொலோ கண்குளிரக் காணும் நாளே. ஆஹா, எவ்வளவு அழகா அந்த 8 வரியில அந்த முதல் பாடல், அந்த முதல் பாசுரத்தில் ராமபிரானோட அவதாரத்தை வந்து குலசேகர ஆழ்வார் வந்து சொல்லியிருக்கார். அங்கன் நெடுமதில் புடைசூழ் அயோத்தி என்னும், அங்கன் நெடுமதில் புடைசூழ் அயோத்தி. அங்கன் அப்படின்னா என்னன்னா அயோத்தி மாநகரம். நம்ம வந்து அயோத்தி அப்படின்னு தமிழில் சொல்கிறோம், சமஸ்கிருதத்தில் அதனோட பேர் வந்து அயோத்தியா. அந்த அயோத்தியா நகரை பற்றி அந்த ஒரு வரியில் வந்து சொல்கிறார். அங்கன் நெடுமதில் புடைசூழ் அயோத்தி என்னும் அணிநகரத்து உலகனைத்தும் விளங்கும் சோதி. அங்கன் நெடுமதில் அப்படின்னா என்னன்னா அந்த அயோத்தியா மாநகரத்தோடைய நீளம் அகலம் எவ்வளோ பெருசு இருக்கும் அப்படின்றத வந்து அவர் சொல்கிறார். அங்கன் இவ்வளோ மிக அதனோட பரப்பளவை வந்து அவர் வந்து சொல்லிடுறார். அணிநகரத்து உலகனைத்தும் விளக்கும் சோதி. அணிநகரத்து அப்படின்னா அயோத்தியா வந்து எப்படின்னா ஸ்ரீவைகுண்டம் எப்படி அந்த பவர்ஃபுல்லான அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனோட எவ்வளவு அழகாக இருக்குமோ அதே போல் அயோத்தியா இருக்குமா, அவ்வளவு அழகான ஒரு நகரமா. அதான் அணிநகரத்து உலகனைத்தும் அப்படின்றார். உலகனைத்தும் அப்படின்னா என்ன? வைகுந்தம் தானே உலகனைத்தும். அந்த வைகுந்தம் வந்து எப்படி அந்த இருக்குமோ அதே போல் அணிநகரத்து அந்த அளவுக்கு அழகாக இருக்கிறோமா அந்த அயோத்தியா அப்படின்னு. உலகனைத்தும் விளக்கும் சோதி, உலக எல்லாருக்கும் அந்த பிரகாசமான அந்த விளக்காக இருப்பவன் யார்? ஸ்ரீமன் நாராயணன் இல்லையா? அதுதான் அழகாக சொல்றார். அங்கன் நெடுமதில் புடைசூழ் அயோத்தி என்னும் அணிநகரத்து உலகனைத்தும் விளக்கும் சோதின்னு அந்த 2 வரியில சொல்லிட்டார். அதாவது அந்த 2 வரியில அயோத்தியா மாநகரம் எப்படி இருக்கும்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஸ்ரீவைகுண்டம் மாதிரியே இருக்கும்னு சொல்லிட்டார். உலகனைத்தும் விளக்கும் சோதி அப்படின்னா யாரு? நாராயணன்றதையும் இண்டிகேட் பண்ணிட்டாரு. வெண்கதிரோன் குலத்துக்கு ஓர் விளக்காய் தோன்றி விண் முழுவதும் உய்யம் கொண்ட வீரன் தென்னை. இங்க பாருங்க, அடுத்த 2 வரியில வெண்கதிரோன் குலத்திற்கு ஒரு விளக்காய் தோன்றி. வெண்கதிரோன் அப்படின்னா பிறந்த குலத்தை சொல்ல வேண்டும் அல்லவா? நீங்க யாரு அப்படின்னு ஒருத்தரை நம்ம கேட்டோம்னா, என் பேர் தேவி சேஷாத்ரி அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? பெரியவாள் வந்து கேட்கும்போது நம்ம அபிவாத்தியா பண்ணி என்ன சொல்றோம்? அபிவாத்தியா பண்ணி அடியேன் தாசன் அப்படின்னு என்ன சொல்றோம்? என் பேரு, என் குலம், என் கோத்திரம், இன்னார் குரு பரம்பரையில் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து பெரியவாளை சேவிக்கிறோம். நம்மளோட விலாசத்தை, நம்மளோட பயோடேட்டாவை எவ்வளோ அழகாக நம்ம சொல்கிறோம். நம்ம வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் எவ்வளோ அழகாக நம்மளுக்கு வந்து ஒரு அந்த புரோட்டோகால் சிஸ்டம் ப்ராசஸை வந்து பெரியவா ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்கன்னா அதை அனுபவிக்கணும். அதை அனுபவிச்சுட்டா மட்டும் பத்தாது, அதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா எப்போவுமே எதை நாம் ஆசைப்படுகிறோமோ அதை கட்டாயம் நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். அதை நம்ம வாழ்க்கையில் ஒரு ப்ராக்டிஸ் பண்ணி அது கட்டாயம் நம்ம வச்சுப்போம். ஒரு சிலருக்கு இருக்கும் ஹேபிட் எப்படி இருக்கும்னா, கார்த்தால் எழுந்த உடனே எனக்கு வந்து காஃபி சாப்பிட்றணும், இல்லைன்னா மண்டை வலி வந்துடும். இது வந்து அவள் வந்து ப்ரோக்ராம் வந்து டியூன் பண்ணி வச்சுட்டுருக்கா. நான் எழுந்து வாக்கிங் போகணும், இல்லைன்னா எனக்கு உடம்பு சோர்வாயிடும். நான் எழுந்து ஃபிசிக்கலாக எக்ஸசைஸ் பண்ணணும், இல்லைன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான பழக்கங்களை வந்து வச்சுட்டு இருப்பா. இப்படி எந்த பழக்கமுமே இல்லாமல் இருக்கிறவ வந்து பூலோகத்துக்கே வேஸ்ட்டுன்னு நான் சொல்லிடுவேன் நான். என்னென்னா, we need to have some sort of discipline. நம்ம வாழ்க்கையை நம்ம வந்து நம்ம தான் படகு ஓட்டி இல்லையா, நம்ம தான் டிரைவர். ஸோ நம்மளோட காரை நம்ம தான் ஓட்ட போகிறோம் அப்படின்னா நமக்கு தெரியும் எந்த ஸ்பீடில் போகணும், எந்த ரோட்டில் எப்படி எப்படி போகணுன்றது நமக்கு கட்டாயம் தெரியணும். அப்படி நமக்கு கட்டாயம் தெரியணும் அப்படின்னா நம்ம வந்து எஃபிஷியன்ட் டிரைவராக இருக்கணும். எஃபிஷியன்ட் டிரைவராக இருக்கணும்னா we have to follow some certain protocol system and discipline. So அந்த மாதிரி இங்கே வந்து குலசேகர ஆழ்வார் வந்து என்ன சொல்கிறாருன்னா, வெண்கதிரோன் குலத்திற்கு ஒரு விளக்காய் தோன்றி, அதர் வெண்கதிரோன் அப்படின்னு சொல்லிட்டார் அவர். குலத்துக்கு ஒரு விளக்காய் தோன்றி, அந்த குலத்துக்கு ஒரு விளக்காக அப்படின்னா அங்கே ஏற்கனவே அங்கே முன்னாடியே சொல்லிட்டார், அனைத்து விளக்கும் சோதின்னு சொல்லிட்டார். அப்படின்னா என்னாச்சும் வெளிச்சமாக, அப்படின்னா என்னது, சத்திரிய வம்சத்தின் வெளிச்சமாக, விண் முழுவதும் உயம் கொண்ட வீரன் தன்னை. அப்படின்னா வீரம் எப்படி இருப்பானா, விண் முழுவதும் அகில உலகத்துக்கும் மாவீரன் பராக்கிரமான வீரனாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டார். செங்கண் நெடு கருமுகிலை ராமன் தன்னை தில்லை நகர் திருச்சித்திரக்கூடம் தன்னுள் அப்படின்றார். செங்கண் நெடுங் கருமுகிலை அப்படின்னு சொல்லிட்டார். அப்படின்னா செங்கண் நெடு கருமுகிலை என்னன்னா, மழை பெய்யும் பொழுது வானம் எப்படி இருக்கும்னா நல்ல கருப்பாக இருக்கும். நல்ல அடர்ந்த கருப்பு நிறம் இருந்ததுன்னா நல்ல மழை வரும்னு அர்த்தம், நல்ல மழை பெய்ய போகிறதுன்னு அர்த்தம். அதனால் ராமபிரானுடைய கலர் எப்படி இருக்குன்னா, அந்த வானத்தில் அந்த முகில் அப்படின்னா அந்த கருப்பான அந்த கலரில் ராமன் தன்னை, அவரோட பேரையும் சொல்லிட்டார், ராமன். தில்லை நகர் திருச்சித்திரக்கூடம் தன்னுள் சொல்கிறார். தில்லை நகர் திருச்சித்திரக்கூடம் தன்னுள் அப்படின்னா இந்த ஊரில் எங்கள் தனி முதல்வனை எம்பெருமான் தன்னை என்றுகொலோ கண்குளிர காணும் நாளே. என்னுடைய தனி முதல்வன் அப்படின்னா யாரு, எனக்கு ஸ்பெஷல். அதாவது ராமன் அப்படின்னா இன்னொரு தமிழில் அதுக்கு என்ன அர்த்தம்னா மனத்துக்கினியான்னு அர்த்தம். அதனால தான் திருப்பாவையில் கூட கோதை நாச்சியார் மனத்துக்கினியானே அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து உபயோகப்படுத்தியிருப்பார். இங்கே இவர் என்ன சொல்கிறார், எங்கள் தனி முதல்வனேன்னு சொல்லிட்டார். அப்படின்னா தனி அப்படின்னா அர்த்தம் எனக்கு ஸ்பெஷல்ப்பா. தனி முதல்வனை எம்பெருமான் தன்னை, எம்பெருமானுன்னு சொல்லிட்டார். அப்படின்னா ஸ்ரீமன் நாராயணன் சொல்லிட்டார். என்று கோலோ கண்குளிர காணும் நாளே, கண்குளிர காணும் நாள் எந்த நாளோ அப்படின்னு இந்த முதல் பாசுரத்தில் ராமபிரானுடைய அவதாரத்தை சொல்கிறார். அதாவது என்னென்ன சொல்கிறார், அயோத்தி மாநகரம் எப்படி இருக்கும்னா ஸ்ரீவைகுந்தம் போலவே இருக்கும். அயோத்தியா அப்படின்னா ஸ்ரீவைகுந்தம் மாதிரியே இருக்கும், அழகாக இருக்கும், நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனோடு இருக்கும், நல்ல மக்கள் இருப்பா, நல்ல மண், நல்ல நிறம் எப்படி இருக்கும், நல்ல மண் வளம் இருக்கும், நீர் வளம் இருக்கும். சூரியன் கூட எதுவும் எப்படி இருப்பாருன்னா குளிர்மாக இருப்பார். எப்பவுமே வசந்த காலமாக இருக்கும் அயோத்தியா மாநகரம். சில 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 சிலன்னு லைட்டாக ஒரு மழை சாரல் இருந்துகிட்டே இருக்கும்.
எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு இருக்கும். அந்த மாதிரி அங்கே வந்து சுபிக்ஷமாக இருக்கும், அவ்வளோ பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கும்னு அந்த அயோத்தியாவில் நல்ல விளக்காக சத்திரிய வம்சத்தில் கருமை நிறத்தோடு என் மனத்துக்கினியானான ராமபிரான் அவதரித்தான். அவன் யாருன்னு கேட்டிங்கன்னா, வீரத்தில் சிறந்தவன், அழகில் சிறந்தவன், அறிவில் சிறந்தவன், அனைத்திலும் உயர்வானவன், சாக்ஷாத் ஸ்ரீமன் நாராயணன் அப்படின்னு குலசேகர ஆழ்வார் வந்து முதல் பாசுரத்தில் 8 வரியில் ராமபிரானோட அவதார மகிமையை வந்து சொல்லிட்டார். இன்னைக்கு நம்ம இந்த அவதாரத்தை வந்து பார்ப்போம். மேற்கொண்டு வரக்கூடிய 9 நாளில் ஒரு ஒரு பாசுரத்துலேயும் ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து அனுபவிப்போம் என்று கூறி இந்த முதல் பாசுரத்தை நிறைவு செய்கிறேன். எங்களுக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோடு பயணித்து எங்களை ஊக்குவிக்கும் உங்கள் அனைவருக்கும் ராமநவமி நம் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு உங்களுக்கு நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.